நான் எல்லாருக்கும் நன்றி சொல்லணும்னு நினச்சேன் சிம்பு எல்லாருக்கும் சேர்த்து சொல்லிட்டாரு ஒவ்வொரு ஸ்பெசிஃபிக்கா ஸ்பெசிஃபிக்காக ரொம்ப அழகாக சொல்லிட்டாரு ஸோ அவர் சொன்னதை நான் வந்து அப்படியே ஒரு டிட்டோ போட்டு அதை ஃபாலோ பண்ணுறேன் கட்டன் பேஸ்ட்னு எடுத்துக்கோங்க நான் நன்றி சொல்லணும்னு நினச்சா நான் வந்து கே பாலச்சந்திரிட்டேருந்து ஆரம்பிக்கணும் அவர் தான் என்னை வந்து சினிமாவுக்குள்ளே வந்து வர்றதுக்கு காரணமாக இருந்தவர் அதை தாண்டி எனக்கு முதல் பதம் கொடுத்த வீனஸ் கிருஷ்ணமூர்த்தி தமிழில் கொடுத்த தியாகு சார் சத்யஜோதி தியாகு மௌன ராகம் கொடுத்த வெங்கடேஷ் ஒவ்வொருத்தரையாக சொல்லிட்டு வரணும் ஸோ அது ரொம்ப நேரம் ஆகும் அதனால நான் வந்து ரெண்டே ரெண்டு பேருக்கு மட்டும் இங்கே நன்றி சொல்ல ஆசைப்பட்றேன் இந்த விழாவோட நாயகனான ஏஆர் ரஹ்மான் அவர்களுக்கு ரொம்ப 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 பெரிய நன்றி சார் வந்து நீங்கள் இந்த பண்ண அந்த மெலடி மெட்லி கேட்டேன் இவ்வளோ மியூசிக் கொடுத்துருக்கீங்க எனக்கு ரொம்ப தேங்க்ஸ் அதுவும் இந்த படத்தில் வேறு நான் சொல்லிட்டு வரேன் இப்போ வந்து சினிமாவில் ஃபுல் சாங்ஸாக வைக்கிறது கஷ்டமாக இருக்குது அட்டென்ஷன் ஸ்பேன் ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது சொல்கிற நரேட்டிவ் மாறிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன் அவர்கிட்ட அவர் அதை கேட்டு இந்த படத்தில் அஞ்சு பாட்டு தான் இருந்தது ஒன்பதா மாத்திட்டாரு அவரு தேங்க்யூ ரேமான் யூ மேக் மை ஃபிலிம் அ லை தேங்க்யூ வெரி மச் கமல் சார் நான் வந்து நான் சினிமாக்குள்ள வரணும்னு ஆசைப்பட்ட போது கமல் சார் வந்து பார்த்தேன் அவர் கூட கொஞ்சம் பேசினேன் ஒரு நாளைக்கு வந்து அவரை வந்து அவரோட அண்ணா சாருஹாசன் கூப்பிட்டாரு கூப்பிட்டு இந்த பையனை வந்து மகேந்திரன் கிட்ட கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொன்னார் ஸோ சாரு அண்ணா வந்து மகேந்திரன் கிட்ட கூட்டிகிட்டு போனார் மகேந்திரன் சார் அப்போ தான் எனக்கு மகேந்திரன் சார் ரொம்ப பிடிக்கும் ஒர்க் பண்ணால் அவர் கூட ஒர்க் பண்ணோன்னு ஆசையாக இருந்தது ஸோ அங்கே போயிருந்தேன் அவர் வந்து அப்போ தான் எத் ஷூட்டிங்கிலேருந்து வந்திருந்தார் எங்கன்னா ஷிப்பில் ஷூட் பண்ணிட்டு வந்திருந்தார் சாருவாசன் போய் சொன்னார் இந்த மாதிரி இந்த பையன் அப்படின்னாரு அவர் அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் நான் ஷிப் ஷூட்டிங்லேருந்து வந்துருக்கேன் கொஞ்சம் பியர்லாம் கொண்டு வந்துருக்கேன் சாப்பிட்றீங்களா அவரை கேட்டார் ரெண்டு பேரும் உட்காந்து பியர் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க எனக்கு வந்து அசிஸ்டன்ட் டேரக்டராக சான்ஸ் கொடுக்கல பரவாயில்ல பியர் சாப்பிடுவேனா கேட்கவே இல்லை அவங்க அதான் ரொம்ப வருத்தம் நான் மகேந்திரன் சார் கிட்ட சொன்னேன் இப்படி பண்ணிட்டீங்களே சார்னு அவர் சொன்னார் நான் பண்ணதுலையே மிக நல்லது உனக்கு இது மட்டும்தான் அப்படின்னாரு ஸோ திருப்பி கிட்ட வந்தேன் அவர் வந்து ஒரு கையில் ஒரு புக்கு கொடுத்தாரு ஒரு இங்கிலீஷ் புக்கு இதை வந்து ஒரு வாரத்தில் ஒரு ஸ்கிரீன் ப்ளேயை மாற்றி கொடு அப்படின்னாரு நானும் ராஜா கிருஷ்ணமூர்த்தி கிட்டி ரெண்டு பேர்கிட்டையும் கொடுத்தாரு ஸோ நாங்கள் போய் கிட்டி வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தார் அவர் சோலா ஹோட்டலில் எனக்கு வேலை கிடையாது அதனால் ரெண்டு மூணு நாளில் முடிச்சிட்டோம் முடிச்சுட்டு வந்து அவர்கிட்ட சொன்னேன் இந்த மாதிரி இது ரெடியாக இருக்குன்னு அவர் வந்து நீங்கள் டைம் பிக்ஸ் பண்ணி கொடுத்தாரு பாரதி ராஜா கிட்டே போய் சொல்லு அப்படின்னாரு நான் போய் பாரதி ராஜா கிட்ட இந்த கதை சொன்னேன் இந்த ஸ்கிரீன் பிளே சொன்னேன் அவர் வந்து கேட்டுட்டு இன்னி வரைக்கும் வந்து அவர் என்ன கிண்டல் பண்ற அந்த கதை சொன்னதுக்கு வந்து நான் சொன்னது ஒரு எழுத்து அவருக்கு புரியாத மாதிரி நான் சொன்னேன் வேறு யாருமே இப்படி கதை சொன்னது இல்லை அப்படின்னு சொன்னாரு அப்பதான் நினச்சேன் நான் வந்து வரணும்னா முட்டி மோதி நாமே வரணும் அந்த அந்த ஸ்ட்ரகிள் போகும்போது தான் வந்து எனக்கு ஒரு பெரிய ஓப்பனிங் வந்தது கமல் சார் கூப்பிட்டு நாயகன் அழைச்சி நாயகன் பண்ண சொன்னார் ஸோ தேங்க்யூ சார் தட் வாஸ் த பிக் பிரேக் இட் லிபரேட்டட் மீ இட் அது வரைக்கும் ப்ரொடியூசர்ஸ் எப்படின்னா வந்து உனக்கு எதுவும் தெரியாது நான் சொல்கிறது நீ பண்ணுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க அவங்க கூட ஒவ்வொரு படமும் பேட்டில் பட் நாயகன் வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு தெரியாது உங்களுக்கு தெரியும் நீங்கள் செய்யுங்க அப்படின்னாங்க ஸோ ஒரு டோட்டல் லிபரேஷன் எனக்கு அடைச்சிது தேங்க் யூ ஐ ஓ ஆல் த அதர் ஃபிலிம்ஸ் டு யூ ஃபார் கிவிங் மீ த பிரேக் அண்ட் தேங்க் யூ அகெயின் ஃபார் கிவிங் மீ திஸ் ஃபிலிம் அண்ட் நிறைய தடவை கேட்குறேன் நிறைய பேர் கேட்குறாங்க இப்போ இன்டர்வியூ போகும்போதெல்லாம் எப்படி இருக்குது அவர் கூட வேலை செய்கிறதுக்கு தேர்ட்டி செவன் இயர்ஸ்க்கு அப்புறம் அப்படின்னு எனக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியல அவர் எப்போ எப்படி முதல் படத்தில் எங்கள் மேலே நம்பிக்கை வச்சு எங்களுக்கு வந்து பொறுப்பு கொடுத்தாரோ அதே மாதிரி தான் அதுவும் கொடுத்துருக்காரு அண்ட் வீ ஹவ் ட்ரைட் அவர் பெஸ்ட் சார் டு டூ ஆஸ் வெல் அஸ் வி கேன் தேங்க் யூ வெரி மச் ஐ எம் நாட் சேயிங் எல்லாம் ஒவ்வொரு காஸ்ட் அண்ட் க்ரூ ஒவ்வொருத்தராக சொல்ல பட் ஐ திங்க் திஸ் ஃபிலிம் வுட் நாட் பி த சேம் வித் ஆல் ஆஃப் யூ எவ்ரி ஒன் ஆஃப் யூ தேங்க் யூ வெரி மச் தேங்க் யூ தேங்க் யூ Thank you, sir.